எங்கெல்லாம் பிஷப் இருக்கிறாரோ அங்குதான் கத்தோலிக்க சபையும் இருக்கிறது, ஆகையால் அங்கே கூடுங்கள் அப்படின்னு கிபி நூத்தி பத்துல ஸ்மிர்னேயன் பட்டணத்துக்கு எழுதிய நிருபத்துல புனித யோவானின் சீடரான புனித இக்னேஷியஸ் சொல்றார். கிபி நூத்தி எண்பதுகள்ல எழுதப்பட்ட மியூரட்டோரியன் ஆவணத்துண்டு இன்றைய புதிய ஏற்பாட்டின் பெரும்பாலான புத்தகங்களை குறிப்பிட்டு இவையெல்லாம் கத்தோலிக்க சபையால் மதிக்கப்படும் புத்தகங்கள் அப்படின்னும், இவை அல்லாத மற்ற புத்தகங்கள் கத்தோலிக்க சபைக்குள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லுது. சாராம்சத்திலும் பூர்வீகத்திலும் மேன்மையிலும் நமது பழமையான கத்தோலிக்க சபை தனித்து நிற்கிறது அப்படின்னும், மனிதபூர்வமான அவர்களுடைய கூடுகைகள் கத்தோலிக்க சபைக்கு பிற்பட்டவை அப்படின்னும் கிபி இருநூறு வாக்குல கிளமெண்ட் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா எழுதுறார். கிபி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகுதான் கத்தோலிக்க சபை உருவானுச்சுன்னு ஓயாம புழுகிறது புராட்டஸ்டன்ட்டுகளோட வழக்கம். ஆனா இவங்க சொல்ற காலத்துக்கு இருநூத்தி பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடியே, அதாவது கடைசி அப்போஸ்தலர் மறைந்து வெறும் பத்தே வருடங்களுக்குள்ள அந்த அப்போஸ்தலர்களின் நேரடி சீடர்கள் தங்களை கத்தோலிக்க சபையார்னு தான் அடையாளப்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று ஆவணங்கள் நிரூபிக்குது. ஆனா கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தைக்கு வெறுமனே உலகளாவிய அப்படின்னு தான் அர்த்தம். ஆகையால இந்த ஆவணங்கள்ல வர்ற கத்தோலிக்க சபைங்கிற வார்த்தைக்கு வெறுமனே உலகளாவிய சபைன்னு மட்டும்தான் பொருள் அப்படின்னு சில முரண்டு பிடிக்கலாம். கிபி நூறுகளுக்கு முன்னாடி கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தைக்கு உலகளாவிய அப்படிங்கிற ஒரு அர்த்தம் மட்டும்தான் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் மறுக்கவே போறதில்லை. ஆனா காலப்போக்குல அந்த வார்த்தை ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை மட்டுமே குறிக்கிற வார்த்தையா மாறிடுச்சுங்கிறது தான் வரலாறு. அதாவது முதலாம் நூற்றாண்டின் இறுதியில இருந்தே எபியோனியர்கள், மார்சியோன்கள், மணிக்கயர்கள் போல போறவன் வரவன் எல்லாம் தன்னை கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிட்டதால அப்போஸ்தலர்களால் நேரடியாக ஸ்தாபிக்கப்பட்ட சபைகள் தங்களை தனியா அடையாளம் காண்பிக்கிறதுக்கு கத்தோலிக்கர்கள் என்கிற பெயரை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதைத்தான் இந்த வரலாற்று ஆவணங்கள் நிரூபிக்குது. பொதுவான வார்த்தைகளுக்கு இப்படி விசேஷமான அர்த்தங்கள் உருவாகிறது வரலாற்றுல எப்பவுமே நடக்கிற விஷயம்தான். உதாரணத்துக்கு ஆக்ஸ்போர்டுங்கிற வார்த்தையை எடுத்துக்கங்களேன். ஆக்ஸ்போர்டுங்கிறது இங்கிலாந்துல இருக்கிற ஒரு ஊரோட பேரு தான். அதுக்காக நான் ஆக்ஸ்போர்ட்ல படிச்சவன்னு ஒருத்தன் சொன்னா அவன் அந்த ஊர்ல படிச்சிருக்கான்னு மட்டும்தான் அர்த்தம், ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிச்சான்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு யாராவது சொல்வீங்களா? கத்தோலிக்க சபை என்பதற்கு உலகளாவிய சபைன்னு மட்டும்தான் அர்த்தம் அப்படின்னு சொல்றதும் அதே அளவுக்கு மடத்தனம் தான். அதுவும் இல்லாம நான் காண்பித்த ஆவணங்கள்ல இருக்கிற கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தையை நீக்கிட்டு உலகளாவியங்கிற வார்த்தையை போட்டு படிச்சா அந்த வாக்கியங்களுக்கெல்லாம் பொருளே இருக்காதுன்னு படிப்பறிவு உள்ளவன் யாருக்கும் புரியும். எல்லாத்துக்கும் மேல கிபி நூறுகள்ல இருந்தே ரோம சபையோடு ஐக்கியத்தில் இருந்த சபைகள் மட்டும்தான் தங்களை கத்தோலிக்க சபையாரனை அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. அன்றைய கள்ளச்சபைகள் எதுவுமே இந்த பெயரை பயன்படுத்திக்கவே இல்லை. ஒரு பொதுவான வார்த்தையை ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டுமே தங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு தொடர்ந்து பயன்படுத்துறாங்கன்னா அது விசேஷ வார்த்தையா மாறிடுச்சுன்னு தானே அர்த்தம்.